அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆஹ் தேர்தல் பிரச்சாரம் இரண்டு கட்டம், கிட்டத்தட்ட வாக்குப்பதிவு இரண்டு கட்டம் முடிஞ்சிருக்கு. மூன்றாவது கட்ட பிரச்சாரம் என்பது நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில பிரதமர் மோடியினுடைய குற்றச்சாட்டு என்பது வேறொரு தளத்திற்கு போயிருக்கு. அவர் குற்றச்சாட்டை பாகிஸ்தான் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாரு. காங்கிரஸை வந்து பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு காங்கிரசினுடைய வெற்றிக்கு பாகிஸ்தான் விரும்புது காங்கிரசுடைய வெற்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. முதல்ல அவருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல இல்ல அதான் வந்து ஆடத் தெரியாத ஆஹ் அது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்களே, ஆடத் தெரியாதவருக்கு தெருக்கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாமே ப பயன்படுத்தி பார்த்தாச்சு. வளங்களை பத்தி பேச முடியல, நலத்திட்டத்தை பத்தி பேச முடியல, ரிசர்வேஷனை பத்தி பேச முடியல, சரி கொடுக்குற ஸ்கீம்ஸை பத்தி பேசுவோம்னா அதை பத்தியும் பேச முடியல. என்ன பேசினாலும் திருப்பி அடிக்கிறாங்க. மாநில அரசின் பங்கு இருக்குன்றாங்க, இல்ல நீ பொய் சொல்றேன்னு சொல்லிடுறாங்க. சரி எங்கதான் போலாம், யார் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்னா இருக்கா அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கதான் இருக்கு பிரம்மாஸ்திரம், பாகிஸ்தான் அப்படின்னு எழுதப்பட்டு, அதனால நேரடியாக அம்பத்துக்கு பாகிஸ்தான் பக்கம் வீசிட்டு வந்திருக்கிறாரு. உள்ளபடியே பாகிஸ்தான்ல India வை அவர்கள் வந்து India வில் யார் அரசாங்கத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க, இவர் RahulGandhi தான் வரணும்னு விரும்புறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. இவர் பேசுற எதுக்குமே எந்த ஆதாரமும் கிடையாது. இவர் வாயிலிருக்கும் வார்த்தையெல்லாம் அவருக்கான உண்மைகள், அவ்வளவுதான் அவருடைய கான்செப்ட். அவர் வாயில என்ன சொல்றாரோ அதுதான் அவருக்கு. மற்றபடி வந்து ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். அம்பேத்கர் வழியில் நடப்பவன் நான் அப்படின்னாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்பூரி தாக்கூர் வழியில் நடப்பவன் நான் அப்படின்னாரு. சொந்த வாழ்க்கையில ஒருத்தன் என்னெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத நினைச்சு பார்த்தாலே இந்த பேரெல்லாம் நம்ம நம்மளோட ஒப்பிட்டுக்கலாமா, இந்த பேரெல்லாம் நம்ம வாயால உச்சரிக்கலாமா அப்படின்ற அந்த யோசனை வரும். அம்பேத்கரை பற்றி ஒரு வார்த்தை கூட வாசிக்காத அல்லது தெரியாத ஒருத்தன் தான் இப்படியான வார்த்தைகள் எல்லாம் பேச முடியும். கர்பூரி தாக்கூருடைய வாழ்க்கையில என்ன செஞ்சாருன்னே தெரியாம ஏதோ ஒரு கூட்டணி அமைக்கணும்ன்றதுக்காக ஒரு பாரத ரத்னாவை கொடுத்துட்டு நான் பல ஆண்டுகளாக கர்பூரி தாக்கூரின் வழியில் பயணித்து வருவோன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாமே பொய் தான். அவருடைய வாழ்க்கையே ஒரு பொய்யான கட்டமைப்பாக மாறி இருக்கிறது. அவர் என்ன செய்ய விரும்புறாருன்னா India வையும் ஒரு பொய்யான கட்டமைப்புக்கு உள்ளே தள்ள விரும்புகிறார். India இந்துக்களுக்கான நாடு, India வந்து ஒரு மதத்துக்கான நாடு, India வில் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து இந்துக்களுடைய இடத்தை பறித்து கொடுக்க கூடாது, இந்துக்களுக்கு தான் எல்லாத்திலையும் முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு உரிய இடத்தையே கொடுக்க கூடாது அப்படின்ற எல்லைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் உள்ளூர் லெவல்ல பேசுறதை விட டைரக்டா வந்து பாகிஸ்தானோட ஒப்பிட்டு, ஏற்கனவே முஸ்லீம் லீக்னு சொன்னாங்க, பெருசா டேக் ஆஃப் ஆகல, அதனால வந்து இப்ப பாகிஸ்தானோட டைரக்டா லிங்க் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்ல போய் பாகிஸ்தானை பற்றி பேசிவிட்டு வந்திருக்கிறார். ரொம்ப அயோக்கியதனமான ஒரு பேச்சு. எதனால் இப்படி பேசுகிறார் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் தான் கிளாரிஃபை பண்ணி சொல்லணும். ஆனா தேர்தல் ஆணையம் வந்து மொட்டை கடுதாசி போட்டுட்டு இருக்கு ஜே பி நட்டாவுக்கு, யார் பேருமே இல்லாம. இப்ப ஜென்ரா மீடியால இருந்து எனக்கு ஒரு விளக்கம் தேவை அப்படின்னா நான் ஜென்ரா மீடியாவுக்கு அட்ரஸ் பண்ணி எழுதுவேன்.
ம்.
ராம்குமார் பேசியதுல இருந்து எனக்கு ஒரு விளக்கம் தேவை அப்படின்னா நான் வந்து டூ jenraam media எழுதினாலும் ராம்குமார் இப்படி சொல்லி இருக்கிறாரே அதுல எனக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நான் கேட்பேன். இதுதானே நியாயம். அதை விட்டுட்டு உங்க உங்கள் கட்சியை சேர்ந்தவர் இப்படி பேசி இருக்கிறார், யாருங்க பேசுனா அதை சொல்லணும்ல, யாரு எந்த இடத்துல பேசுனா, எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல பேசுனா, எப்படி அதை பேசினாரு, அந்த டிரான்ஸ்கிரிப்ட் என்ன, எல்லாத்தையுமே சொல்லி விளக்கம் கேட்கணும்.
ம்.
அது எதுவுமே இல்லாம மொட்டை போட்டு விளக்கம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போ இவருக்கு வந்து ஒரு தைரியம் இருக்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம் எந்த கேள்வியும் கேட்க போறது கிடையாது. சரி, தேர்தல் ஆணையம் தான் கேட்காது, கோர்ட்டு கேட்கணும்ல அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு முந்தா நேத்து கேஸ் தூக்கிட்டு போனா திங்கக்கிழமை விடிஞ்சு விடியாத காலை பொழுதுல ஐயோ இந்த கேஸ் எல்லாம் எடுத்துக்கிட முடியாது, இதெல்லாம் அட்மிட்டபிளே கிடையாது, எப்படி ரிஜிஸ்டர் இதை ஓகே பண்ணாரு அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. சரி, ரெண்டாவது நாள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஒழுங்கா இருக்கான்னு கண்காணிங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் போட்டா தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது, தேர்தல் ஆணையம் எதைனாலும் வந்து சரியாக செய்வாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டாங்க. ஏங்க அவன் மேல நம்பிக்கை இல்லாம தானே தொடர்ந்து உங்க மேல வர்றாங்க. ஏற்கனவே என்ன நடந்தது, இவிஎம் கேஸ் நடந்தது. இவிஎம் கேஸ் நடந்தப்ப நம்ம என்ன சொன்னோம், இது இவிஎம் மட்டும் விஷயம் அல்ல, தேர்தல் ஆணையம் விஷயம். இதுல தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் தான் இவிஎம் இவிஎம் மீதான சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்துது. இதுதான் வந்து இவிஎம் வழக்குல தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருந்த விஷயம். அப்பயே தேர்தல் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது, இல்ல இல்ல நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஜுவல்லரி விளம்பரம் மாதிரி வந்து போங்க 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 அவன் சொல்றதை நம்புங்கன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாங்க. இப்ப மறுபடியும் மறுபடியும் பெட்டிஷன் வந்துகிட்டே இருக்கு தேர்தல் ஆணையம் தொடர்பா. ஏன் வருது, அதை ஜுடிஷியரி ஏன் யோசிக்கவே மாட்டேங்குது? தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு கடுமையான கேள்விகளும் சந்தேகங்களும் இந்திய தேர்தல் வரலாற்றில் இதுமுறை இல்லாத அளவிற்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா என்னமோ பிரச்சனை இருக்குப்பா, என்னன்னு பதில் சொல்லுங்கப்பான்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு விளக்கத்தை கேட்டிருக்கலாமே. ஆனா கேட்க மாட்டாங்க. நம்பிக்கை அதானே எல்லாம், அவ்வளவுதான். இப்ப பிரதமர் Modi பேசுறாரு. நேற்றைக்கு கூட விவாதங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்க இருக்குன்னு கேட்கிறாரு நெறியாளர் திரு கார்த்திகேயன். அதுக்கு பாஜக காரங்க என்ன சொல்றாங்க, ஆதாரம் வந்து Modi சொல்லியிருக்கிறார், ஆதாரம் கொடுங்க அப்படின்னா Modi சொல்லிட்டாரு.
இப்போ இதுல இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் வரைக்கும் ஓபிசி இடஒதுக்கீடு தொடர்பாக எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீடு ஒழிக்க போது, ஓபிசி மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அளிக்க போதுன்னு சொன்னாங்க. இப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது வருது. இந்த நேரத்துல பாகிஸ்தானை கையில எடுத்திருக்கிறாங்க. போன முறை முஸ்லீம் தொடர்பான வெறுப்பு ஆரம்பிச்சாங்க, இந்த முறை பாகிஸ்தானுக்கே போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் இவங்க ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை பிளேஸ் பண்றாங்க. இது அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இது கை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கை கொடுக்காது என்று மறுக்க முடியாது. இதனால் ஈல்டாகக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறார்கள் என்பதற்கான உதாரணம் தான் அந்த பாம்பு கடித்து கங்கையாற்றில் கட்டி வைத்து இறந்து போனவரினுடைய ஆன்மா சாட்சி சொல்லுகிறது. அப்போ இதை நம்பக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், இதனால் பாதிக்கப்படுபவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் நம்புகிறார்கள் அப்படின்றதுக்காண்டியே இவர்கள் எல்லாம் வந்து BJP யின் ஏஜெண்டுகளாக மாறிவிட்டார்களா அப்படின்னா இல்ல. இவர்கள் எல்லாம் அப்பாவிகள், இவர்கள் எல்லாம் victims, victims of this fascist regime அப்படின்றதுதான் உண்மை. நாமும் எதிர்த்தரப்புல நிக்கிற நாமளும் விக்டிம்ஸ் தான், அவனுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அவர்களும் விக்டிம்ஸ் தான். ஆனா இந்த விக்டிம்ஸுக்கும் இந்த பாசிஸ்டுக்கும் இடையில ஒரு பெரிய நாசி பாசி போர்ஸ் ஒண்ணு இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஹிந்துத்துவா அரகன் போர்ஸ் ஒண்ணு இயங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் India வின் எதிர்கால வில்லன்களாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிவுத்தளத்தில் இருப்பதாக காட்டிக்கொண்டும், பத்திரிகை துறையில் இருப்பதாக காட்டிக்கொண்டும், India வின் ஆஹ் India வை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போவதாக தன்னைத்தானே நினைத்துக் கொண்டும், விமர்சன போர்வையில் இருந்து கொண்டும் ஒரு சிலர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் India வில் மேலே இருக்கக்கூடிய அந்த பாசிச அரசுக்கான அஸ்திவாரத்தை உருவாக்கி தருபவர்களாக இருக்கிறார்கள். மக்களை தொடர்ந்து ஏமாற்றி பொய் பிரச்சாரத்துக்குள் வைத்துக் கொண்டிருப்பவர்களாகவே இருக்கிறார்கள். Modi வந்து தாலி கைத்து அத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா ஊரு ஊருக்கு போய் உங்க தாலி எத்துருவாங்க உங்க தாலி எத்துருவாங்கன்னு பேசுறதுக்கு அவ்வளவு பேர் கிளம்பி போறான். இவர்கள் தான் இருப்பதில் மிகவும் ஆபத்தானவர்கள். இந்த கூட்டத்தை நாம் எதிர்கொள்ள போகிறோம். இந்த கூட்டத்தை நாம் எல்லாம் வந்து எப்படி மாற்ற போகிறோம், இவர்கள் எல்லாம் எப்படி அறிவுக்குள் தள்ள போகிறோம் அப்படின்றதுதான் India வில் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. அதனாலதான் முதல்லயே சொன்னேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான கேள்வி அல்ல, இது அதை தாண்டிய பிரச்சனை. Modi யை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. Modi யும் அதை நம்புகிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். தான் வீட்டுக்கு போவதை அவர் உறுதியாக நம்புகிறார் என்றுதான் நினைக்கிறேன். அதனால் தானோ என்னவோ, நீ ஆட்சிக்கு வந்தாலும் உன்னால் வீழ்த்த முடியாத ஒரு பரப்புரையை, வெறுப்புரையை நான் இந்த நாட்டில் விதைக்கப் போகிறேன். இந்த நாட்டில் இப்போது இருப்பது அவலம்.
போறதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி கொளுத்தி போட்டு போறாருங்கிறீங்க.
ஆமா, இதெல்லாம் அவ அதேதான் அதேதான் India India வில் இப்போது அவல நிலை இருப்பதாக நீ நினைக்கிறாயா? இதை விட பெரும் அவலத்தை நான் உருவாக்கப் போகிறேன் அப்படின்னு வெறியோடு இறங்கி இருக்கிறாரா அப்படின்றதுதான் புரியல. ஏன்னா பாகிஸ்தானை கோட் பண்ணுவாரு, நாளைக்கு வந்து அஹ் இன்னும் பல விஷயங்கள் அவர் வந்து எடுத்து எடுத்து பேசுவார். ஏதாவது ஒண்ணுக்கான ஆதாரத்தையாவது அவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க மாட்டாங்க. ஆதாரம் கேட்டா Modi சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு இதையே வரலாறாக மாற்றுவார்கள். இதுதான் India வின் எதிர்கால வரலாறாக இருக்க போகிறது. நாடாளுமன்ற கட்டடத்தில் திடீர்னு தீப்பிடிச்சு எரியுது, லைப்ரரி டிபார்ட்மெண்ட்ல திடீர்னு ஃபைல்ஸ் காணாம போகுது, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் சேதமடைந்து போகிறது. India வின் வரலாற்று பொக்கிஷங்கள் எல்லாம் அழித்து ஒழிக்கப்பட்டு இவர்கள் சொல்றது மட்டுமே ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு. இவங்க நீங்க யோசிச்சு பாருங்க, பார்லிமெண்ட்ல இருந்து எம்பிக்களை பூரா வெளியே அனுப்புறாங்க. ஏன் பேச விட மாட்டாங்க?
பேசுனா மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்கன்றது ரெண்டாவது விஷயம். பேசுனா நாடாளுமன்றத்துல அது பதிவாகும், நாடாளுமன்றத்துல பதிவானா உலக நாடுகளின் பார்வைக்கு போகும், India வின் வரலாறு என்னன்றது தெரிஞ்சிடும். எதிர்காலத்துல வந்து இந்த பார்லிமெண்ட் டிஸ்கஷன் எடுத்து பாக்குறவனுக்கு இப்படி எல்லாம் இருந்ததா என்று புரிந்துவிடக் கூடாது என்பதற்காக வெறுமன டயலாகா இல்லாம மோனோலாகாவே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் பேசுறதை வந்து அவை குறிப்புல ஏத்த மாட்டாங்க. பெரியாரை பத்தி பேசினா ஏத்த மாட்டாங்க, காந்தியை பத்தி பேசினா ஏத்த மாட்டாங்க, அம்பேத்கரை பத்தி பேசினா ஏத்த மாட்டாங்க, Tamil மொழி வளர்ச்சி குறித்து பேசினா அதுக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம தனிச்சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றித்தாங்கன்னு கேட்டோம்னா ஏத்துக்கிட மாட்டாங்க. ஏன் ஏத்துக்கிட மாட்டாங்க? இதெல்லாம் ஏத்துக்கிட்டா நாடாளுமன்ற வரலாற்று குறிப்புகளில் இவையெல்லாம் இடம்பெற்று, இதெல்லாம் இடம்பெறக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் அத்தனை பேரை வெளியே அனுப்பிட்டு மோனோலாகாவே நடத்திட்டு போறது. ரெண்டாவது, வெளியே இந்த நாடாளுமன்றத்துக்கு வெளியே எழுதப்படுகின்ற இந்த அரசியல் வரலாறு. இந்த அரசியல் வரலாற்றுல ஒண்ணும் இல்ல, இது வந்து இவர் ஒரு அரசியல் பயில்வான் ரங்கநாதனாக மாறிக்கொண்டிருக்கிறார். எப்படி வந்து இவருக்கு இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுறது.
ம்.
கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் ஆதாரம் இருக்கான்னு அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார், நம்ம பயில்வான் சாரு, ஆஹ் இதை போய் அவங்ககிட்ட கேளுங்க, அந்த நடிகை முடிஞ்சா மறுக்கட்டும், அந்த நடிகர் முடிஞ்சா மறுக்கட்டும். இது எப்படி இருக்கு அப்படின்னா, வீட்டுக்கு வெளியே நின்று மலத்தை தூக்கி எரிஞ்சிட்டு இந்த மலம் உன்னோடதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆபாசமான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது India வுக்கு பெரிய ஆபத்து. இது ராகுல் காந்திக்கு இன்னைக்கு நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு இது உங்களுக்கும் எனக்கும் நடக்கும், இதை பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு நடக்கும். அதுதான் இது, இதனுடைய எக்ஸ்ட்ரீம் வெர்ஷன் அதுவாகத்தான் வந்து சேர போகிறது. நீயும் நீ இப்படிப்பட்டவன் தாண்டா அப்படின்றத வந்து ஏற்கனவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிஏ என்ஆர்சி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு இந்திரகுமார்ன்ற என்னை கொண்டு வந்துட்டு உன் பேர் இந்திரகுமார் கிடையாதுப்பா, உன் பேர் இன்குலாப், என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆவணங்கள் பூராவற்றையும் எரித்து விட்டு என்னை சித்திரவதை முகாமுக்கு மாற்றுவதற்காகத்தான் இந்த சிஏ என்ஆர்சி வந்திருக்கிறது. எனக்கு நடந்ததில்லை. இது கார்கில் போரில் ஈடுபட்டு தியா உயிரை தியாகம் செய்த வீரர்களின் குடும்பத்தாருக்கு இன்றைக்கு இது அசாமில் நடந்திருக்கிறது. India வின் எல்லைகளில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கின்ற வீரர்களுடைய குடும்பத்தாருக்கு இன்றைக்கு அசாமில் இது நடந்திருக்கிறது. அவர்களுக்கு சித்திரவதை முகாம் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. அந்த முகாம்ல போய் அவங்க அடைக்க போறாங்க. இலங்கையிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வந்த தமிழர்களுக்கு என்ன நடந்ததோ அது India வில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் India வில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்குமே நடக்க போகிறது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது இந்துக்களுக்கே எதிரானதாக போய் முடியும். ஆதாரம் இல்லாவிட்டால் நீ இந்தியனே இல்லை என்று என்னை என்னுடைய வரலாற்றை அழித்து ஒழித்து விட்டு என்னுடைய நிகழ்காலத்தின் அடையாளங்கள் எல்லாவற்றையும் இந்த அரசை பயன்படுத்தி மாற்றியமைத்து விட்டு என்னை இல்லாமல் ஆக்கக்கூடிய செயலை செய்யும் அதிகாரத்தை இந்த அரசு கையில் வைத்திருக்கிறது. இதுதான் இந்த பாசிசத்தினுடைய கொடுங்கொன்மை. இந்த பாசிசம் அப்படின்றது வந்து ஓவர் நைட்ல இதெல்லாம் நடக்க போறது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சிஏஏல என்ன சார் இருக்கு, இது சாதாரணமா தானே இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க. ஆனா இப்படித்தானே ஆரம்பிச்சது.
ம்.
காங்கிரஸ் வந்து இது என்ஐஏன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டத்தை நாங்க பயன்படுத்துறோம், சில திருத்தங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. சில திருத்தங்கள் செஞ்சாங்க. யூஏபிஏன்னு ஒரு சட்டம், சட்டத்தை கொண்டு வரும்போதே எல்லா பேரும் எதிர்த்தாங்க. அதையும் தாண்டி காங்கிரஸ் கொண்டு வந்தது. ஏற்கனவே இருக்கிற சட்டம் தானே, அதை பயன்படுத்தி தேச விரோதிகளை கைது செய்யறோம்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு தேச விரோதிகளை கைது செய்வதாக ஒரு பாவலாவை காட்டிக்கொண்டே கடைசியில யாரை கைது பண்றாங்க? ஆனந்த் டெல்டும்டேல இருந்து பீமா கொரேகான் வழக்குல எந்த குற்றமும் செய்யாத, அதாவது கல்ல விட்டு எறிந்தது எவனோ அவன் யாருன்னே யாருக்கும் தெரியாது, அதுல பாதிக்கப்பட்டவங்க இவங்க. இவங்க பூரா பேர்த்தையும் கூட்டிட்டு போய் கலவரத்தை தூண்டுனாங்கன்னு சொல்லிட்டு சிறையில் அடைத்து அத்தனை பேரையும் வீட்டு சிறையில் அடைத்து வைத்து இன்றைக்கு வரைக்கும் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரா வெளியே வர்றாங்க. பத்து வருஷத்துக்கு மேல சிறையில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். சித்திகாப்பானுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்த்தோம், முகமது சுபேருக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்த்தோம். India வில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நடைபெறும் அப்படின்ற அந்த ஆபத்தை India உணர்ந்து கொண்டாலே ஒழிய பிழைப்பதற்கு வழி இல்லை.
அப்போ அவங்களுடைய இந்த பிரச்சாரம் என்பது வெறும் இந்த ஒரு தேர்தலுக்கானது அல்ல, அது ஒரு நீண்ட கால இலக்கு கொண்டது. ஆட்சிக்கு வருமோ இல்லையோ அதை தாண்டி இங்க ஒரு விதையை அவங்க விதைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறதா?
ஆமா, அப்படிதான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நடக்குது. இதை வந்து முற்று முழுதாக அழித்து ஒழிக்க வேண்டிய பொறுப்பு வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, இது ஏதோ காங்கிரஸோட வேலை, ராகுல் காந்தி வேலை, பிரியங்கா காந்தி வேலை, MKStalin வேலை, பினராயி விஜயன் வேலை அப்படின்னு. இப்படியே எல்லாரும் அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு நம்ம நகட்ட நகட்ட நம்ம பக்கத்து வீடு வரைக்கும் இந்த சாம்பி கூட்டம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை நாம் கவனிக்க தவறிடுவோம். இது நம் எல்லோருடைய பொறுப்பு. சமூகத்தில் அறிவியல் பூர்வமான தன்மையை வளர்க்க வேண்டும் என்றால் சமூகம் மொத்தமும் அறிவியல் பூர்வமானதாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அப்படி மாற்றி அமைப்பது அப்படின்றது டாப் டவுனா நடக்காது. என்னைக்குமே பாட்டம் அப்பா மட்டும்தான் ஒரு விஷயம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அப்படி பாட்டம் அப்பா எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பு தேவை. உண்மையின் பக்கம் நிற்பதற்கு தயவு செய்து ஒன்று சேருங்கள் அப்படின்ற கோரிக்கையை மக்களுக்கு வைக்க விரும்புகிறேன்.
மிக முக்கியமான கோரிக்கை, உண்மையை ஒன்று உண்மையை காப்பதற்காக ஒன்று சேர வேண்டும் என்பது. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். jenraam media நேயர்களுக்கு நன்றி. நன்றி தோழர்.
நன்றி.